வணக்கம். நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வந்து என்னோட வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த நவம்பர் மாதத்தில் இருக்கிற இந்த ராசி பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்னா, சில நிறைய பேர் வந்து உண்மையான ஜோதிடர் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அதை பற்றி கேட்பாங்க. எப்படின்னா, நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்கள் போனால் உங்கள் ஜாதகம் நீங்கள் கொடுத்த டைமை அவர் பா பார்த்து ஒரு ஒரு ஹாரோஸ்கோப்பை அவர் ஜென்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஜாதகத்தில் இருக்கிற லக்னத்தை அவர் ரெக்டிஃபை பண்ணணும். சரியா உண்மையான லக்னம் எது என்னட்டு அவர் கண்டுபிடிக்கணும். எப்படின்னா, உங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கிற பாஸ்ட் ஈவெண்ட்ஸ் என்னென்ன நடந்திருக்கு அது எல்லாமே அவரே சொல்லி அந்த லக்னத்தை அவர் கண்டுபிடிச்சி தான் அவர் ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்கணும். இது ஃபஸ்ட்டு விஷயம். யார் உங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் நடந்து நடந்திருக்கிற அந்த பழைய விஷயங்களை ஒரு நாலு அஞ்சு விஷயங்கள் சொல்லுவாங்களோ அவர் தான் உண்மையான ஜோதிடர். அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே தசை இருக்குது. தசை வந்துட்டு விம்சோத்தர தசைன்னு சொல்லுவாங்க, யோகினி தசைன்னு சொல்லுவாங்க, சர தசை, இது எல்லாமே அப்ளை பண்ணணும். பிரஷ்ன குண்டலி பார்க்கணும், கைரேகை எல்லாமே பார்க்கணும். லாஸ்ட்டில் வந்து இது கொடுக்கும்போது, ரெமெடிஸ் கொடுக்கும்போது இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, இங்கே இப்போ நீங்கள் புருஹத் பராசர ஓராசாஸ்திரம் பார்த்தா அங்கே வந்து என்னென்னமோ பூஜைகள் என்னென்னமோ யந்திரங்கள் பற்றி இல்லை, வெறும் தானம் மந்திர ஜப்பம் மட்டும்தான் இருக்குது. ஸோ அது நீங்கள் அதுதான் அவர் சஜஸ்ட் பண்ணணும். ஸோ ஒரு வேளை ஒரு பூஜை இருக்குன்னா அது எந்த கிரந்தத்தில் இருக்கிறது அவர் சொல்லணும். ஸோ இங்கே இன்னொரு ஃப்ராட் நடந்துட்டுருக்கு. என்னென்னா, நியூமராலஜி, டேரட் கார்டு, ருத்ராட்சம், ஜெம்ஸ்டோன் சொல்லிட்டு இது எல்லாமே ஜோதிடத்தில் இல்லை. என்னென்னா, இப்போ ஒரே இப்போ ட்வின்ஸ் இருப்பாங்க. ட்வின்ஸுக்கு வந்து ஒரு five minutes two minutes difference இருக்கும். ஸோ அவரோட வாழ்க்கை எப்படி சொல்கிறது? ரெண்டு பேரோட வாழ்க்கை அப்படியே இருக்குமா ஃபியூச்சரில்? கண்டிப்பாக இருக்காது. ஸோ ஜோதிடத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவர் வந்து அந்த ட்வின்ஸ் ஜாதகம் பார்க்குறதுக்காக சிஸ்டம்ஷம் பார்ப்பாங்க. ஸோ அது எல்லாமே ஒரு ஜோதிடம் தெரிஞ்சு தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஜாதகம் பார்க்கணும்னா நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோல நீங்கள் புக் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து உங்கள் ஜாதகத்தை இந்த சயின்டிஃபிக்காக நாமே ஃபாலோ பண்ணுவோம். சயின்டிஃபிக்காக பார்த்து உங்கள் ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுப்போம். ரிஷபராசியில் பிறந்தவருக்கு வந்து இந்த நவம்பர் மாதத்தில் என்னென்ன நடக்கலாம், என்னென்ன விஷயங்கள் இருக்குது அதை பற்றி பார்க்கலாம். நான் வந்து மந்திரேஸ்வரன் எழுதியிருக்கிற பல ஜ பல தீபிகா அந்த கிரந்தத்தில் இருக்கிற கோச்சார அத்தியாயம்னு சொல்லுவாங்க. அந்த அத்தியாயம் அந்த சாப்டரில் இருக்கிற அந்த பிரின்சிபல்ஸ் தான் நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். அது கூடவே நாடி ஜோதிடத்தில் இருக்கிற பிரின்சிபல்ஸ் கூட அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இது பார்த்ததுக்கப்புறம் என்னென்ன சொல்லலாம்? ஸோ இந்த ரிஷபராசியில் பிறந்தவருக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சுக்கிரன் வந்து பஞ்சமஸ்தானத்தில் இருக்கா, அப்புறம் வந்து அது சிக்ஸ்த் ஹவுஸுக்கு போயிடுவா. இது வந்து ரொம்ப நல்லது கிடையாது. கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. எந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ்? யூஸ்வல் சுக்கிரனுக்கு வந்து இந்த லங்ஸ் ரிலேட்டட் இஷ்யூஸ் பாதிப்பு கண்டிப்பாக இருக்குது, ஜாக்கிரதையாக இருக்குங்க. மூணா ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, குரு கிரகம் வந்து இதில் இருக்கிறது, தேர்ட் ஹவுஸில் மூணாவது வீட்டில் இருக்கிறது வந்து ரொம்ப ஷார்ட் ஜேர்னிஸ் உங்கள் லைஃப்பில் இருக்கும். இந்த ஷார்ட் ஜேர்னிஸ்னால கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராஃபிட் கூட இருக்குது. செவன் செகண்ட் ஹவுஸ் லார்டு வந்து செவன்த் ஹவுஸில் இருக்கிறது வந்து ஸ்திரீதனம்னு சொல்லுவாங்க. ஸ்திரீதனம்னா உங்கள் அக்கா இருக்கலாம், அம்மா இருக்கலாம், சிஸ்டராக இருக்கலாம். யா அவர்லேருந்து ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டியோ ஒரு பணமோ வர வாய்ப்பு இருக்குது. ஃபைனான்ஷியல் கெயின்ஸ் அதிகமாகவே இருக்குது. யார் யார் சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, யார் யார் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்களோ, யார் யார் வந்து புதுசான பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ, அவர் எல்லாருக்குமே இது ரொம்ப நல்ல டைமு. இந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபைனான்ஷியலாக கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்கும் ஒரு மந்த். அதுக்கப்புறம் சதுர்த்த பாவத்தில் கேது இருக்கிறதுனால புதுசு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு, விற்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு நல்ல டைம் கிடையாது. எதுக்குன்னா ஏதாவது தடை கண்டிப்பாக வரும். இப்போ நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு போகலாம், அங்கே வந்து சரியாக ஒரு அந்த என்விரான்மெண்ட் அமையாது. எப்படின்னா பேங்க்கில் கூட உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்காமலே இருக்கலாம். ஸோ இதெல்லாமே இருக்கிறதுனால கொஞ்சம் அதை தள்ளி போடுங்க. யார் குழந்தை பாக்கியம் இருக்குது, யாருக்கு சந்தான பாக்கியத்து பிரச்சனை இருந்தால் அவருக்கு நல்லா இருக்குது. கண்டிப்பாக கல்யாண யோகம் இருக்குது, திருமண யோகம் இருக்குது, என்கேஜ்மெண்ட் நடக்கிற வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டுக்கு யார் ட்ரை பண்ணிட்டுருக்கீங்களோ அவர் எல்லாருக்குமே நல்லா வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறவருக்கு வந்து ரொம்ப நல்லது. விவசாயம் பண்ணுறவருக்கு ரொம்ப ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து யார் யார் வந்து இந்த கரியருக்கு ரிலேட்டடாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அவருக்கு ரொம்ப நல்லது. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கணும்? ஒரு ஜாதகம் வந்தால் அந்த ஜாதகத்தில் லக்னம், பாத லக்னம், சந்திர லக்னம், சூரிய லக்னம் எல்லாமே பார்த்து எந்த பிரச்சனை நீங்கள் நீங்கள் இருக்கீங்களோ, நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் கல்யாணம் பற்றி நீங்கள் கேட்டால் அங்கே கல்யாணம் நடக்கிறதுக்கு இந்த கிரகங்கள் எல்லாமே பார்த்து, உபபாத லக்னம் பார்த்து, பிரஷ்ன குண்டலி பார்த்து, உங்கள் கைரேகையை பார்த்து ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்கணும். இது எல்லாமே கொடுக்கறதுக்கு டைம் வேணும். ஸோ அவர் டெடிக்கேஷன் இருக்கணும். அது எல்லாத்துக்கும் விட்டு உங்களுக்கு அவருக்கு வந்து இன்ட்யூஷனல் பவர் இருக்கணும். அந்த ஜோதிடருக்கு வந்து சும்மாவே நான் படித்த ஜோதிடர் ஆக முடியாது. அப்படி அவர் சொல்லணும்னா நீங்கள் டைம் கொடுக்கணும், ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அந்த ரெஸ்பெக்ட் கொடுத்தா தான் அவருக்கு இன்ட்யூஷனெல்லாம் அந்த ப்ரெடிக்ஷன் வரும். சும்மா நான் நான் பணம் கொடுத்துட்டு இருக்கேன் நீங்கள் சொல்லுங்கன்ற மாதிரி இல்லை. ஸோ அப்படி பார்க்கணும்னா நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோல நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாதகம் பார்த்து பார்த்து நான் உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன்.